நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியானது செய்திருக்கக்கூடிய மகத்தான ஒரு தேச பணி என்று நான் கருதுகின்றேன். இந்த ஆர்டிகல் 370யும் 335ஐயும் ஒழிச்சது தான். இந்த பகல்காம் போன்ற நிகழ்வுகளை நிகழ்த்துவதற்கு காரணம் பாகிஸ்தான் இராணுவம் தான் தான் உயர்ந்த எண்ணம் படைத்தவர்கள், சுப்ரீம் லீடர்ஸ் நாங்கள் தான், நீங்கள் எல்லோரும் எங்கள் அடிமைகள் என்று நினைக்கும் வகையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. பேதம் இருந்து கொண்டே இருக்கின்றது. நாம் இஸ்லாமியர்கள், இந்தியாவிலே இந்துக்கள் இருக்கின்றார்கள் என்ற மத பேதம் இருந்து கொண்டே இருக்கின்றது. அது களையப்பட வேண்டும். நாம் எல்லோரும் மனிதர்கள் என்ற ஒரு எண்ணம் அவர்களுடைய மனதில் வந்தால் நிச்சயமாக இது சரியாகும் என்பதிலே எனக்கு எந்தவித ஐயமும் இல்லை. நமது அட்டாமிக் பாம் நிச்சயமாக 100% வெடிக்கும். அவர்களுடைய அட்டாமிக் பாம் வெடிக்குமா வெடிக்காதா என்பது கேள்விக்குறியாக தான் இருக்கின்றது. இந்த சூழலிலே ரஷ்யாவும் உக்ரைனும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது. உக்ரைன் இன்னும் 20 ஆண்டுகள் ஆனாலும் இந்த சேதமடைந்த அந்த உக்ரைனை நிமிர்த்துவதற்கு 20 ஆண்டுகள் பிடிக்கும். பாகிஸ்தான் முழு போரை ஏற்படுத்தினால் அவர்கள் எந்திரிப்பதற்கு இதே 20 ஆண்டுகள் உக்ரைனை போல் ஆகும் என்பதில்.
kashmir ல இந்த பகல்காம் தாக்குதல் அடுத்து பார்த்தீங்கன்னா இதன் பின்னணியில அரசியல் சூழ்நிலை எப்படி சார் போயிட்டு இருக்கு சார்?
அரசியல் சூழ்நிலை ஆர்டிகல் 370 வந்து 2019ஆம் ஆண்டு வந்து அப்ராகேஷன் பண்ணாங்க. ஆர்டிகல் 370, ஆர்டிகல் 335A. 35A படி இந்தியாவில் இருக்கும் எந்த பிரஜையும் ஜம்மு kashmir இல் போய் சொத்து வாங்க முடியும். ஆர்டிகல் 370 படி அவங்களுக்கு தனி அட்டானமி எல்லாம் கிடையாதுன்னு முடிவாகி அது ஒரு அங்கமாக முழுமையாக நமது பாரத தேசத்தோடு இணைந்து விட்டது. நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியானது செய்திருக்கக்கூடிய மகத்தான ஒரு தேச பணி என்று நான் கருதுகின்றேன். இந்த ஆர்டிகல் 370யும் 335ஐயும் ஒழிச்சது தான். ஒழித்ததன் காரணம் அது மட்டும் இல்லை, அது வந்து ஒரு ஸ்டேட்டாக இல்லாமல் ஸ்டேட்ஹுட் கொடுக்காம 2 யூனியன் பிரதேசங்களாக மாற்றியதன் காரணமாக போலீஸ் மற்ற எல்லாமே லெப்டினன்ட் ஜெனரல், அதாவது லெப்டினன்ட் கவர்னரிடம் இருக்கின்றது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாண்டிச்சேரியில் முன்ன கிரண்பேடி இருக்கையிலெல்லாம் எவ்வளோ பிரச்சனை காங்கிரஸ் நாராயணசாமி சீஃப் மினிஸ்டருக்கு என்ன பிரச்சனையெல்லாம் இருந்துச்சுன்னு. ஸோ எல்லா டிசிஷனும் மேஜர் டிசிஷன்ஸ் வந்து கவர்னரிடம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. அதனால தான் அமைதி பூங்காவாக திகழ்ந்து கொண்டிருந்த ஜம்மு காஷ்மீரை அவர்களால் ஜீரணிக்கவே முடியாமல் இந்த நிகழ்வை நிகழ்த்தி இருக்கின்றார்கள் என்று நான் கருதுகின்றேன்.
சார், அந்த பகல்காம் தாக்குதல் நடத்த காரணம் என்ன சார்? எதற்காக, எந்த மோட்டிவ்க்காக சார் அந்த தாக்குதல்?
பாகிஸ்தானிலே இராணுவத்தின் முக்கியத்துவம் சிறிது சிறிதாக குறைய ஆரம்பித்து விட்டது. காரணம், அவர்களுக்கு ஆப்கானிஸ்தான் இப்பொழுது ஒரு தனி நாடாக ஆகி ரஷ்யா ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறிவிட்டது, அமெரிக்கா ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறிவிட்டது, துருக்கி ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறிவிட்டது, பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறிவிட்டது. ஸோ ஆப்கானிஸ்தான் இப்பொழுது ஒரு தலிபான் தீவிரவாதிகளாக இருந்த அவர்கள் உள்ளூர்காரர்களிடம் ஒரு அதாவது தேர்தல் நடத்தி நல்ல சூழலிலே அங்கு ஒரு அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தலிபான் ஆப்கானிஸ்தானியர்களே பாகிஸ்தானியர்களை எதிர்த்து படையெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு அதே டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டிஸ் மாதிரி அவர்களும் பனிப்போர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம், பாகிஸ்தான் அவர் எப்போதுமே வந்து ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கின்றது. நீங்க பார்த்தீங்கன்னா 1971 ஏன் ஒரு யுத்தம் இண்டோ பாக் வார் என்று கூறுவார்கள். இண்டோ பாக் வார் ஏன் வந்தது என்று சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால், பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அவர்களுடைய பேசும் மொழி பெங்காலி மொழியாகத்தான் இருந்தது. அவர்களுடைய இருக்கக்கூடிய நீங்கள் பார்த்தீர்கள்னா அவங்க கொஞ்சம் சைனீஸ் லுக் இருக்கும், அவங்களுக்கு வந்து சிங்கி லுக் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க ஹைட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே வந்து 5 அடி 5.5 அடி. இப்போ கொஞ்சம் விஞ்ஞானம் வளர்ந்ததன் காரணமாக நல்ல உயர்ந்த உயர்வாக இருக்கின்றார்கள் ஹைட்டு படி. ஆனால் பாகிஸ்தான் அப்போ வந்து பெரும்பாலான பதவிகளை வைத்து கொண்டிருந்தவர்கள் பங்களாதேஷில், இப்பொழுது இருக்கும் பங்களாதேஷில், அப்பொழுது இருந்த ஈஸ்ட் பாகிஸ்தானில் பெரும்பாலான அதிகாரிகள், உயர்மட்ட அதிகாரிகள், இராணுவமாகட்டும், IAS அதிகாரியாகட்டும் அல்லது ஜட்ஜுகளாகட்டும், எல்லா உயர் அதிகாரிகளும் வெஸ்ட் பாகிஸ்தான்லேருந்து இருந்தார்கள். அந்த சூழலிலே அவர்களிடையே ஒரு சுப்ரிமசி, எப்படி வந்து யூகேலையும் யூஎஸ்ஏலையும் ஒயிட் சுப்ரமசி இருக்கோ அதே போல இவர்களும் அதை எண்ண ஆரம்பித்து விட்டார்கள். என்னடா நாம 6 அடி உயரத்தில் இருக்கின்றோம், அவர்கள் 5 அடி உயரத்தில் இருக்கின்றார்கள். அவர்களுடைய பார்ப்பதற்கு நம்மை போல் இல்லையே, ஆனால் மதம்தான் ஒன்றாக இருக்கின்றது. ஏன்னா மதத்தின் அடிப்படையில் இந்த நாடு துண்டாடப்பட்டது. எங்கேயாவது ஒரு நாடு வெஸ்ட்லேயும் ஈஸ்ட்லேயும் இருந்திருக்கா? கிடையவே கிடையாது. ஒரே நிலப்பரப்பாகத்தான் இருந்திருக்கின்றது. நீங்கள் ஐரோப்பாவில் எந்த நாடை எடுத்துக்கொண்டாலும் ஒரே இதாக இருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா, ஆப்பிரிக்கா எங்கே போனாலும் ஒரே இது. இங்கே ஒரு நாடு வெஸ்டில் ஒரு போர்ஷனு, ஈஸ்டில் ஒரு போர்ஷன் எங்கே இருந்திருக்கு? ஆனால் பிரிட்டிஷர்ஸ் என்ன பண்ணார்கள்? ஆங்கிலேயர்கள் இந்த நாடை துண்டாடும் பொழுது மதத்தின் அடிப்படையில் துண்டாடி அவர்களை இரண்டு பாகிஸ்தான் என்று கூறிவிட்டு இரண்டு பகுதியிலே இரண்டு பகுதியை கொடுத்து விட்டார்கள். வெஸ்டில் வெஸ்ட் பாகிஸ்தான் இப்பொழுது இருக்கும் பாகிஸ்தான், ஈஸ்டில் இப்பொழுது இருக்கும் பங்களாதேஷை கொடுத்திருந்தார்கள். அப்ப இந்த எப்படி ஒயிட் சுப்ரமசி இருந்ததோ அதே போல வெஸ்ட் பாகிஸ்தானியர்களுடைய ஆதிக்கம் பங்களாதேஷ் ஈஸ்ட் பாகிஸ்தானில் இருந்ததன் காரணமாக முக்தி வாகினி என்ற ஒரு எதிர்ப்பாளர்கள், புரட்சியாளர்கள் முஜிபுர் ரஹ்மானின் தலைமையிலே ஏற்பட்டு பெரும் கிளர்ச்சி ஏற்பட்டு இராணுவத்தோடு எல்லா பொதுஜன மக்களும் சண்டை போட்டதன் காரணமாக லட்சக்கணக்கில் அகதியர்கள் இந்தியாவிற்கு நுழைய ஆரம்பித்தார்கள். இவ்வளோ பெரிய அகதிகளை வைத்துக்கொள்ள விரும்பாத இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி யுனைடெட் நேஷன்ஸிலே சென்று உரையாற்றி ஒரு நல்ல இது முடிவை எடுத்து இண்டோ பாகிஸ்தான் வார் 13 நாட்களிலே முடிவடைந்து அந்த ஈஸ்ட் பாகிஸ்தானை பங்களாதேஷ் என்று அறிவித்து, வெஸ்ட் பாகிஸ்தானை பாகிஸ்தான் என்று அறிவித்து அந்த போரானது ஒரு நிறைவு பெற்றது. அதே அந்த சூழ்நிலையிலே இந்த பகல்காம் போன்ற நிகழ்வுகளை நிகழ்த்துவதற்கு காரணம் பாகிஸ்தான் இராணுவம் தான் தான் உயர்ந்த எண்ணம் படைத்தவர்கள், சுப்ரீம் லீடர்ஸ் நாங்கள் தான், நீங்கள் எல்லோரும் எங்கள் அடிமைகள் என்று நினைக்கும் வகையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த இராணுவத்தின் காரணமாக, அகங்காரத்தின் காரணமாகத்தான் இத்தகைய நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதிலே எந்த ஐயப்பாடும் வேண்டாம்.
சார், இந்த பயங்கரவாதிகளுக்கு உள்ளூர்வாசிகள் உறுதுணை வந்துட்டு இருந்திருக்குமா சார்? ஏன்னா நேத்துல இருந்து ஒரு வீடியோ வந்துட்டு பார்க்க முடியும் சார். இணையத்துல அந்த ரோப்பில் வந்துட்டு சுற்றுலா பயணி ஒருத்தர் செல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஜிப்பில் போகும்போது அந்த கைடு பண்ணவர் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லி அந்த உச்சரிச்சிருந்தாரு சார்.
ஆமா, ஜிப்பு அப்படின்னு சொல்லி அவரை தள்ளி விடுறாரு.
கீழே வந்துட்டு தாக்குதல் நடைபெற்றது அவருக்கு தெரிஞ்சுதான் அந்த மாதிரி சொன்னாரால எப்படி சார் அதை பார்க்கறது? ஏன்னா என்னைய வந்துட்டு அவங்களுக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க, அதனால கேட்குறேன் சார்.
அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. 5 நாட்கள் 22, 27ஆம் தேதி நேற்று இந்த ஃபுல் ஆய்வையும் செய்ய, இன்வெஸ்டிகேஷனையும் செய்வதற்கு NIA national இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியிடம் கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் கண்டுபிடித்தது தான் இந்த வீடியோக்களை வைத்து, ஆங்காங்கே இருந்த வீடியோக்களை வைத்து, சிசிடிவிகளை வைத்து கண்டுபிடித்தது என்னவென்றால், அந்த ஒரு உல்லாச பிரயாணமாக சென்றவர் ஜிப்பிலே பிரயாணம் செய்து இறங்கும் தருவாயில் இருந்தவரை இந்த சுடும் காட்சியை பார்த்த பிறகு அந்த உள்ளூர் ஜிப் டூரிசம் செய்து கொண்டிருந்த அந்த உள்ளூர்வாசி இஸ்லாமியர் அந்த நபரை தள்ளிவிட்டு அவரையும் சாக செய்வதற்கு செய்ததன் வாயிலாக அவர்களும் அவர்களுடைய உள்மனதில் இருந்து கொண்டு இருக்கின்றது, பேதம் இருந்து கொண்டே இருக்கின்றது. நாம் இஸ்லாமியர்கள், இந்தியாவிலே இந்துக்கள் இருக்கின்றார்கள் என்ற மத பேதம் இருந்து கொண்டே இருக்கின்றது. அது களையப்பட வேண்டும். நாம் எல்லோரும் மனிதர்கள் என்ற ஒரு எண்ணம் அவர்களுடைய மனதில் வந்தால் நிச்சயமாக இது சரியாகும் என்பதிலே எனக்கு எந்தவித ஐயமும் இல்லை.
சார், பல்காம் தாக்குதல் அடுத்து இந்தியா எடுத்த முக்கிய முடிவுகள் என்ன சார்? அதன் தாக்கம் வந்துட்டு பாகிஸ்தானுக்கு எப்படி இருக்கும் சார்?
தாக்கம் இப்பொழுது நான் கூறியது போன்று இண்டஸ் ரிவர் ட்ரீட்டியை நிறுத்தப்பட்டதன் காரணமாக, தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதன் காரணமாக தண்ணீர் போக்குவரத்து குறைந்துவிடும். 6 மாதத்திற்கு நீடித்தாலே அங்கு கிளர்ச்சி வந்துவிடும். அது முக்கியமான பாயிண்ட். அடுத்தது, நிச்சயமாக நரேந்திர மோடி அவர்கள் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு நிச்சயமாக நிகழ்த்துவார்கள். ஆனால் இந்த தண்ணீர் வரவு குறைவதன் காரணமாக என்ன முடிவு வேணாலும் பாகிஸ்தான் எடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கின்றது. இருந்தாலும் நமது இராணுவ வலிமையை கண்டும், நமது தொழில்நுட்பத்தை கண்டும், டெக்னாலஜி நுட்பத்தை கண்டும், நம்மளது எக்கனாமிக் பவர், அதாவது பணம், ஒரு நல்ல பணம் படைத்த ஒரு நாடாக இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே அவர்கள் தாக்குவதற்கு முன்பு நிச்சயமாக பாகிஸ்தான் இராணுவம் ஒரு முறை அல்ல 100 முறை யோசிக்கும் என்பதிலே எனக்கு எந்தவித ஐயப்பாடும் இல்லை. இந்த சூழலிலே நேற்று ஒரு அரசியல்வாதி பாகிஸ்தானிலே கூறியிருக்கின்றார்கள், எங்களிடம் 130 அட்டாமிக் பாம் இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார்கள். நான் கூற விரும்புவதெல்லாம், நான் ஒத்துக்கொள்கின்றேன், இந்தியாவும் பாகிஸ்தானும் இரண்டு நாடுகளும் ஒரு அட்டாமிக் பவர் நேஷன்ஸாக, நாடுகளாக இருக்கின்றது என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. ஏனென்றால் நாம் 1974ஆம் ஆண்டே நாம் அட்டாமிக் பாம்பை டெஸ்ட் செய்திருக்கின்றோம். இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் டெஸ்ட் செய்தார்கள். அதற்கு பின்பு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் என்டிஏ அரசாங்கம் இருந்த பொழுது 1999 நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அப்துல் கலாம் அவர்களுடைய மற்ற பிற இது சயின்டிஸ்டுகளை வைத்து போக்ரானிலே 2 அணு ஆயுதங்களை நாம் பரிசோதனை செய்து உலகிற்கு நாம் ஒரு அணுசக்தியான ஒரு வல்லமை படைத்த நாடு என்பதனை நாம் நிரூபித்துள்ளோம். நம்மிடம் அவர்களை காட்டிலும் 10 மடங்கு அட்டாமிக் பாம்புகள் இருக்கின்றன என்பது அவர்களுக்கு நன்கு தெரியும். அது மட்டுமல்ல, நமது அட்டாமிக் பாம் நிச்சயமாக 100% வெடிக்கும். அவர்களுடைய அட்டாமிக் பாம் வெடிக்குமா வெடிக்காதா என்பது கேள்விக்குறியாக தான் இருக்கின்றது. இந்த சூழலிலே ரஷ்யா உக்ரைனோடு போரிட்டு கொண்டிருக்கின்றது 3 ஆண்டுகளாக. ரஷ்யாவிடம் இல்லாத அணு ஆயுதங்களா? அவர்களிடம் 5600 அணு ஆயுதங்கள் இருக்கின்றன, ஏவுகணைகள் இருக்கின்றன. அதை ஒன்று கூட 3 ஆண்டுகளாக உபயோகிக்கவில்லை. அவர்களை புட்டின் அவர்கள் நினைத்திருந்தால் நிச்சயமாக உபயோகித்திருந்திருக்கலாம். ஏன் உபயோகிக்கவில்லை? ஒரு உலக நாடுகள் அனைத்தும் அமைதியாக இருக்க வேண்டும். அவர் ஒரு காரணத்திற்காக உக்ரைனோடு போரிட்டு கொண்டிருக்கின்றார்கள். காரணம், உக்ரைன் நேட்டோ நாடுகளோடு 29வது நாடாக சேர்ந்து விடக்கூடாது, நமது எல்லையிலே இருக்கக்கூடிய ஒரு அண்டை நாடு நேட்டோ நாடாக மாறக்கூடாது என்ற ஒரே ஒரு குறிக்கோளுக்காக 3 ஆண்டுகளாக ஒரு சின்ன சின்ன தாக்குதலை நடத்தி இந்த இராணுவ வீரர்களை வைத்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள், போரை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த சூழ்நிலை இப்பொழுது 3 ஆண்டுகளுடைய பளுவை ரஷ்யாவும் உக்ரைனும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது. உக்ரைன் இன்னும் 20 ஆண்டுகள் ஆனாலும் இந்த சேதமடைந்த அந்த உக்ரைனை நிமிர்த்துவதற்கு 20 ஆண்டுகள் பிடிக்கும். பாகிஸ்தான் ஒரு முழு போரை ஏற்படுத்தினால் அவர்கள் எந்திரிப்பதற்கு இதே 20 ஆண்டுகள் உக்ரைனை போல் ஆகும் என்பதில் எனக்கு எந்தவித ஐயமும் இல்லை.